வணக்கம் dpk talks. ayali சீரியலில் லீட் ஹீரோயினாக ayali கதாபாத்திரத்தில் பல ஆக்ஷன் காட்சிகளில் நடித்து ரசிகர்களிடையே மிகப்பெரிய பெயரை ஏற்படுத்தின அயலியா நடித்தவங்களை பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அயலியா இந்த சீரியலில் நடித்தவங்களோட உண்மையான பெயர் tejaswini. இவங்க நவம்பர் 22 1995ஆம் ஆண்டு பெங்களூரில் பிறந்திருக்காங்க. tejaswini அவங்களோட குடும்ப புகைப்படம் இதுதான். tejaswini அவங்க பெங்களூரில் இருக்க மேக்ஸ் முல்லர் ஸ்கூலில் தான் தன்னோட பள்ளி படிப்பை படிச்சிருக்காங்க. கல்லூரி படிப்பை இவங்க ராஜராஜேஸ்வரி காலேஜில் படிச்சிருக்காங்க. ஸ்கூல் படிக்கும்போதே tejaswini அவங்க கிளாசிக்கல் டான்ஸ்லாம் கற்றுக்கிட்டாங்க. இதே போல் பல நாடக மேடைகள்லையுமே போய் நடிச்சிருக்காங்க. காலேஜ் படிக்கும்போதே இவங்க modelling, advertisement, short film, web சீரிஸ்னு நடிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து தான் இவங்களுக்கு 2016ஆம் ஆண்டு சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அதுவும் இவங்க முதன்முறையாக தெலுங்கு சீரியலில் தான் அறிமுகமாகறாங்க. தெலுங்கில் 2016ஆம் ஆண்டு கோயிலம்மான்ற சீரியலில் கோகிலான்ற கதாபாத்திரத்தில் இவங்க நடித்தாங்க. இந்த சீரியலை தொடர்ந்து தெலுங்கு, கன்னடம்னு சில சீரியல்களை நடிச்சிட்டு வந்த இவங்களுக்கு 2019ஆம் ஆண்டு தான் விஜய் டிவியில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அந்த சமயத்தில் இவங்களுக்கு தமிழ் தெரியாது. இருந்தாலுமே அந்த டீம் எல்லோருமே இவங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்ததாக பல இடங்களில் சொல்லியிருக்காங்க. அந்த டைமில் இவங்க 2019ஆம் ஆண்டு சுந்தரினியும் சுந்தரனானும் சீரியலில் லீட் ஹீரோயினாக தமிழரசி கதாபாத்திரத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. தமிழ்லேயே இவங்க 2021ஆம் ஆண்டு வித்யா நம்பர் ஒன்ற சீரியலில் நடித்தாங்க. 2022ஆம் ஆண்டு இவங்களுக்கு பிரபல நடிகர் அமர்தீப் சௌத்ரி அவங்களோட திருமணம் நடந்து முடிஞ்சுது. அமர்தீப் அவர்களும் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவங்க தான். tejaswini அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ இதுதான். tejaswini அவங்க நடிப்பு மட்டும் இல்லாமல் டான்ஸ் நிகழ்ச்சிகளையுமே கலந்துருக்காங்க. அப்படி தெலுங்கில் டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இவங்க டைட்டிலுமே வெற்றி பெற்றிருக்காங்க. tejaswini அவங்களுக்கு சூர்யானா ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னு பல இடங்களையுமே சொல்லியிருக்காங்க. அப்படி சமீபத்தில் சொல்லும்போது சூர்யா அவங்களோட ஒரு படத்துலாச்சும் நடிக்கணுன்ற ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. tejaswini, Amardeep இவங்க இருவருமே சேர்ந்து இப்போ சமீபத்தில் ஒரு காரையுமே வாங்கியிருக்காங்க. சஃபாரி காரை வாங்கினதை தன்னோட சோசியல் மீடியாலுமே tejaswini அவங்க பதிவிட்டிருக்காங்க. ayali சீரியலில் tejaswini அவங்களோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் ayali தாண்டி பல சீரியல் சினிமாக்களை நடித்து மிகப்பெரிய வெற்றி பெறவும் dpk talks சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.